அனைவருக்கும் வணக்கம். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து அந்த பதிவு. நான் கரூர் அஸ்வமணி மேகலை. இப்போது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் உண்டான பதிவை நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி பார்க்குற நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம். இப்போ மக நட்சத்திரத்துக்கு அப்படிங்கும்போது உங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்த மக நட்சத்திரம் வந்து இறந்து போனவர்களுடைய நட்சத்திரம் அப்படிம்பாங்க. அப்போது கேது நட்சத்திரம் அப்படின்னாலே வந்து அது ஒரு தடை, தாமதம், பிதர்களுடைய தோஷம், முன்னோர்கள் சாபம், இப்படி தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த மக நட்சத்திரத்தில் இருக்கிற ஒரு வேல்யூவை நான் சொல்கிறேன் கேளுங்க. மக நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம ஆதி மூல கடவுளான, அதாவது நேச்சுரல் கிரகமான சூரிய பகவான் தன்னுடைய தன் வெப்பத்துக்கு முதல் ஆதிபத்தியம், உலகத்திலேயே முதல் கடவுள், கண்ணுக்கு தெரிந்த கடவுள்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவதரித்த நட்சத்திரம் மக நட்சத்திரம். அப்போது அது என்ன சொல்லுதுன்னா, பிதாமகர் அவர் சூரிய பகவான் யாருங்க? நமக்கு எல்லா எல்லா கோள்களையும் எல்லா உயிர்களையும், ஒரு செடி மரம் முளைக்குது அப்படின்னா, ஒரு சும்மா ஒரு சாதாரண ஒரு தாவரங்கள் ஒரு செடிகள் நம்ம ஒரு விதை போட்டால் அது முளைக்குது அப்படின்னா, அந்த காலை நேரத்தில் சூரியன் ஒளி வரும்போது தான் எல்லாம் முளைச்சி வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சூரிய வெளி, சூரிய வெப்பம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நமக்கு வாழ்வாதாரத்தில் ரொம்ப முக்கியமோ, ஒரு உயிர்கள் வாழ்வதற்கு சூரிய ஒளி எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு இந்த மக நட்சத்திரத்தில் இந்த மக நட்சத்திரத்தில் சூரிய பகவான் அவதரிச்சிருக்காருன்னா அப்போ பாருங்க, அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு விதையை விருட்சமாக கொடுக்கக்கூடிய தன்மை இந்த கேதுக்கு உண்டு, மக நட்சத்திரத்துக்கு உண்டு. இது பித்ருக்களுடைய நட்சத்திரங்கிறோம். ஆமாம், இதனுடைய இதனுடைய தெய்வமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்ருக்கள் தான். அப்போ என்னன்னா நம்ம முன்னோர்கள் வழிதானே நம்ம நம்ம ஜெனட்டிக் வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்லாம் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஜீன். ஐயோ என் குழந்தை தாத்தா மாதிரி இருக்குது, ஐயா செத்து போன எங்கள் அக்கா மாதிரி இருக்குது, ஆத்தா மாதிரி இருக்குது, எங்கள் அம்மா மாதிரி எங்கள் அம்மாவே மறுபடியும் பிறந்திருக்கா, இதெல்லாம் வந்து நம்ம சொல்கிற மாதிரி என் ஜென்ரேஷனில் மூணு ஜென்ரேஷனாக என் பொம்பளை பிள்ளையே இல்லை, இந்த இது ஜென்ரேஷனில் பொம்பளை பிள்ளை பிறந்தது, அந்த பொண்ணே மறுபடியும் பிறந்திருக்கு. இதெல்லாம் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம மூதாதையர்கள் நமக்கு மறுபடியும் வந்து இந்த குலத்தில் அவதரிக்கணும் அப்படின்னா அதற்கு இந்த சூரிய பகவானுடைய அனுகிரகமும் பூர்வ புண்ணிய அனுகிரகமும் இந்த மக நட்சத்திரத்தினுடைய கனெக்டிவிட்டி இல்லாமல் முதல்ல பிறந்த ஒரு முதல்ல பிறந்த ஒரு ஆத்மா மீண்டும் நம்ம குடும்பத்தில் வந்து பிறக்காது. அப்போ மக நட்சத்திரத்தினுள்ள மக நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் இது ஜெனட்டிக் ரீதியாக பிதர்களுடைய அனுகிரக ரீதியாக அந்த கிரகம் திசை நடத்துங்கிறது உண்மை. இது தசாபுத்தியில் வர்ற விஷயம். இப்போ இந்த மக நட்சத்திரத்துக்கு அதனால தான் சொல்கிறாங்க, இந்த மக நட்சத்திரத்துக்கு ஆலமரத்தை சொல்லுவாங்க.
ஆலமரத்தை சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அந்த ஆலமரம் கேதுவுடைய, அது கேதுவுக்கு மக நட்சத்திரத்துக்கு கொடுத்துருக்கிற விருட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலமரம். இந்த ஆலமரத்துக்கு என்னங்க ஸ்பெஷாலிட்டி? உங்கள் நமக்கு தெரியும், ஆலமரத்துக்கு கீழே ஒரு புல்லு பூண்டு கூட முளைக்காது. அப்போது அதனுடைய நெகட்டிவ் தாட்ஸாக இருக்கலாம். ஆனால் ஆலமரம் தன்னுடைய மரத்துக்கு கீழே செடிகளை மற்ற உயிரினங்களை வாழ விடாதோ தவிர அதற்கு ஆயிரம் கைகள் இருக்கும். ஒரு ஆலமரம் வருது அப்படின்னா தன்னுடைய ஆயிரம் கைகளை ஊன்றி ஸ்ட்ராங்காக நிற்கக்கூடிய பவர்னா என்னங்க? தலைமுறை தலைமுறையாக நிலைத்து நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய ஊர், நம்மளுடைய நாடு, நம்மளுடைய நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய ஜாதி, நம்மளுடைய இனம், நம்மளுடைய சொந்த பந்தம், நம்மளுடைய பிள்ளைங்க தலைமுறை தலைமுறையாக வந்து அதை கட்டி காப்பாற்றணும் அப்படிலாம் சொன்னால் மக நட்சத்திரம் தான். அதற்கு மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் இது வந்து இறந்து போனவர்களுடைய நட்சத்திரம், இதில் போய் திதி கொடுக்க தான் பார்க்குறாங்க. மக நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் செத்து போனவங்களுக்கு திதி கொடுக்கணும், பித்ருக்களுடைய பாவம்னு தான் சொல்கிறாங்க. பாவம் கிடையாது, அது புண்ணியம். அப்போது இந்த மக இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரே சேஃபாக இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா இப்போ மார்பு, இடுப்பு, பேக்கு அப்படி இருக்கும் இல்லையா, அது இப்படி ஒரு நெளிவாக இருக்கும். ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும். ஆனால் அந்த மக நட்சத்திரம் பார்த்தா உருளையாட்டம் இருக்கும், உருளைக்கட்டையாட்டம் இருப்பாங்க, சைஸே இருக்காது. அது ஏன்னா மக நட்சத்திரம். அதாவது இந்த கொட்டமுத்து பார்த்துருக்கீங்களா? கொட்டமுத்து அது கேதுவுடைய அமைப்பு. அதாவது அதை ஆட்டுனா விளக்கெண்ணெய் வரும், ஆமணக்கு எண்ணெய் தயாரிப்பாங்க. இந்த கொட்டமுத்துவுடைய கலர் தான் கேதுவுடைய கலரு. அப்போது இந்த இந்த அதை உரிச்ச உள்ள எப்படி இருக்குங்க? கொட்டமுத்துங்கிறத அதை உரிச்சோம்னா உள்ள வெள்ளை வெளியேன்னு இருக்கும். அதுதான் மக நட்சத்திரத்துக்கு வெண்மையை கொடுத்துருக்காங்க. அப்போது இதனுடைய மிருகம் என்ன அப்படின்னு பார்த்தா ஆண் எலி. இந்த எலிக்கு ஒரு கதை உண்டு, இது பூரத்துக்கும் பொருந்தும். அதாவது நான் ஒரு மேடையில் பேசும்போதோ அல்லது குழுவில் பேசும்போதோ எலி வந்து அங்கங்கே வங்கு பறிக்கும், வங்கு வச்சுக்கிறதுல வந்து ஸ்பெஷாலிட்டி அப்படின்னாங்க. அது ஒரு நக்கலாக வீடு பல வீடு வச்சுக்குமா அப்படி சொல்லு அப்படி சொல்லுவாங்க. அதாவது ஓ எலி வந்து இந்த வங்கு அடைச்சோம்னா இன்னொரு வங்கு பறிக்கும் இல்லையா, அதனால அவங்க பல வீடு வச்சுக்குவாங்க அப்படிங்கிறத ஒரு சிம்பாலிக்காக சொன்னாங்க. எனக்கு அதில் கோவம் வந்துருச்சு. நான் அதான் சொன்னேன், மக நட்சத்திரத்துக்கும் பூர நட்சத்திரத்துக்கும் ஆண் எலி பெண் எலி என்ற ஒன்றை கொடுத்திருக்கிறார்கள். அதாவது நம்ம சொல்கிறோம் பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்கங்கிறாங்க. அப்போது எலி மட்டும் பதினாறு நாட்களுக்கு ஒருக்கா இனப்பெருக்கம் அடையுமா. முட்டை, அதாவது பதினாறு நாட்களில் அது குட்டி போடுற தன்மை அப்படிங்கிறது எலிக்கு உண்டு. இப்போ பதினாறு நாள் அப்படிங்கிறது அதனால தான் அந்த இடத்துல வந்து கர்ப்பப்பையை வச்சிருக்கான். இனப்பெருக்கத்துக்கு உண்டான இடத்துல எலியை வச்சு.
வச்சிருக்கான். அப்போ பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னா இந்த மகமும் பூரமும் ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் நம்ம பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ முடியும். பிள்ளை செல்வங்கள், வாரிசு, பரம்பரை எல்லாம் இதுக்குள்ளே தாங்க இருக்குது. அதனால் அவ்வளோ சீக்கிரம் சாதாரணமாக ஒரு நட்சத்திரத்துக்குள்ளே இன்னும் நில விட்டால் அது மூணு நாளைக்கு பேசுவேன், அது வேறு விஷயம். இப்போ நட்சத்திரத்துக்குள்ளே மட்டும் போவோம். இப்போது இதனுடைய விருட்சம் ஆலமரம்தான். இதனுடைய சின்னம் வந்து பார்த்திங்கன்னா கிரீடம் கொடுத்துருக்காங்க. நான் அப்போவே சொல்லியிருப்பேன், ஆயில நட்சத்திரத்துக்கு வெற்றி சின்னம் கிரீடம் அப்படின்னு. அப்போது இந்த நட்சத்திரத்தினுடைய மக நட்சத்திரத்தினுடைய வெற்றி சின்னம் என்ன அப்படின்னா அது அடுத்த நட்சத்திரத்தினுடைய வெற்றி சின்னமாக வரும். என்னென்னா அது சிம்மாசனம் வரும். அப்போது ஒரு சிம்மத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா சிம்மம் அப்படின்னா சிங்கம் அல்ல, சிம்மம் சூரியன் என்பது சிங்கம். சிம்ம ராசி அப்படின்னா சிம்மாசனம் அமர்ந்து இருக்கக்கூடிய ராசி. அப்போ எங்கே போனாலும் அவங்க முதன்மையை விரும்புவாங்க, முதன்மையாக திகழ்வாங்க அப்படிங்கிறதுக்கு தான் அதனுடைய இது. அப்போ சிம்மாசனம் சொல்லக்கூடிய அந்த சேரு, சாதாரண சேர் இல்லைங்க, சிம்மாசன சேரை சிம்பிளாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது அவர்களுக்கு வெற்றி சின்னமாக இருக்குங்கிறது ஒரு கணக்கு. சரி, இதனுடைய மலர் வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வல்லி. செவ்வல்லியை வந்து இந்த கேதுவுடைய மக நட்சத்திரத்துக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ செவ்வல்லி பூவை போட்டு ஒரு ஒரு கிரகம் மக நட்சத்திரத்தில் உட்காந்து தசை நடத்துது. அதாவது நீங்கள் மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னு நினச்சே பார்க்காதீங்க. சந்திரனுக்கு மட்டுமல்ல, இப்போ உங்களுக்கு ஒரு சனி திசை நடக்குது. சனி மக நட்சத்திரத்தில் உட்காந்து தசை நடத்திக்கிட்டு இருக்காரு. பத்தொம்போது வருஷம் தசை இல்லையா, போச்சு. சனியே தடை, பத்தாவது கேது சார ஏறுனா இன்னும் தடை. அப்போது டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக நட்சத்திரத்தில் உட்காந்து எல்லாமே பிரேக்கப் ஆகும் அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி செவ்வல்லி போட்டு அதுக்கு தகுந்த பித்திருக்களுடைய பித்திருக்கள் வழிபாடு, நம்ம முன்னோர்களுடைய வழிபாடு, அதற்கு உண்டான தேவதை வந்து சுக்கரனாக வச்சுருக்காங்க. அப்போ செவ்வல்லியை செவ்வல்லி வெண்தாமரையெல்லாம் போட்டு சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணுறது. ஏன்னா இதோடைய அதிதேவதை சுக்கிர பகவான் தான். அப்போது அதிதேவதை சுக்கிர பகவானாக இருக்கிறதுனால நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமே மக நட்சத்திரத்துக்கு சுக்கிர பகவான் தான். அப்போது வெள்ளிக்கிழமை நாள் நல்ல செவ்வல்லியை போட்டு சுக்கிர பகவானை மனசார கும்பிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது கான்செப்ட்டு. இன்னும் இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது எல்லாமே சொல்லிட்டேன். ஆ ரைட்டு. இதனுடைய பறவை நான் சொல்லலை. பறவை அப்படின்போது ஆண் கழுகு. நீங்கள் நல்லா பாருங்களேன். இப்போது இந்த நட்சத்திரம் நம்ம இறந்து போனவங்க நட்சத்திரங்கிறது கான்செப்ட் இருக்குது. ஆனால் ஆண் கழுகு அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. கழுகு தொலைநோக்கு கழுகு இருக்கிற டிசைனை சொன்னால் அஞ்சு நிமிஷம் ஆகும். அது எவ்வளவு குறிக்கோளை கொண்டது, எவ்வளவு பொறுமையாக தொலைதூரத்திலிருந்து தொலைநோக்கு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சம் யாருக்கு உண்டு?
கழுகுக்கு தான் உண்டு. அப்போது காகங்கள்லாம் அதை அதை காகம் போய் கழுகை டிஸ்டர்ப் பண்ணுமா? ஆனால் அது உயர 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 அந்த காகத்தை அது டிஸ்டர்ப் பண்ணாதான் முடுக்காதான். அது உயர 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 பறந்துக்கிட்டே போகுமா. காகம் தன்னால் முடியாமல் தானே இறங்கி வந்துருமாமா. சிறகுகள் எல்லாம் தீப்பிடிக்க ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தோடனே கழு க காக்கை தானாகவே கீழே வந்துருமா. அப்போது தன்னை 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 டார்கெட் பண்ணுறவங்கள பற்றி அசராது, தான் உயர்ந்துக்கிட்டே போயிட்டு இருக்குங்கிறதுல மக நட்சத்திரத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி தனித்தன்மை தான். அப்போது இவ்வளவு அம்சங்களை கொண்ட மக நட்சத்திரத்தில் பாதம் ரீதியாக பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ மக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் பார்த்தீங்கன்னா சிவந்த கண்களை சிவந்த கண்களுடன் இருக்கிறவங்க, நல்லா அருமையாக படிக்கிறவங்க, ஆராய்ச்சி திறன் நிறைய இருக்கும் இவங்கக்கிட்ட, சிந்தனை திறன் அதிகமாக இருக்கும், பராக்கிரமசாலியாக இருப்பாங்க. அதாவது இதெல்லாம் உங்களுக்கு வராது அப்படின்ட்டா காலப்போக்கில் அதை நிதானமாக பார்த்தா களிமண் மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அதை அந்த அந்த களிமண் மாதிரி இருக்கிறது நல்லது. பா அறிவாளியாக இருந்தால் தான் வளைக்க முடியாது. களிமண்ணை எந்த உருவமாக வேணாலும் செய்யலாம். அப்போது அது ஆளை பார்த்து எடை போட்டுறக்கூடாது. அப்போ நல்ல சிந்தனை திறன், பராக்கிரமசாலி, நல்ல குணங்களுடன் இருக்கக்கூடிய அமைப்பு ஒன்றாம் பாதம். ரெண்டாம் பாதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மந்தமான குணம் இருக்கும், செலவு அதிகமாக செய்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் உடம்புல ப்ராப்ளமும் அடிக்கடி இருக்கும். ஆனால் ரொம்ப பரிதாபப்பட்டு ச சாப்பிட்றது கூட தனக்கு தான் தான் சாப்பிட்றதுக்கு ஆசையாக ஒன்று பிடிக்கும் அப்படின்னு இப்போ ஒரு ஐஸ்கிரீம் ஒரு குழந்தை வாங்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆசையாக தான் சாப்பிடணும்னு வரும். இன்னொரு குழந்தை வந்து எனக்குன்னு கேட்டுச்சுன்னா அதை கொடுத்துரும். அந்த மாதிரி ஒரு இரக்க குணம் உள்ளது இரண்டாம் பாதம். மக நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு என்னங்க அப்படின்னா, மூணாம் பாதமும் சாதுவாக பிறர் பொருளை பிறர் பொருளை பார்த்து ஏ ஏங்குறவங்களாகவும் கொஞ்சம் உடம்பு பிரச்சனை இருக்கிறவங்களாகவும் இவங்களும் பலவானாகவும் இருப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நாலாம் பாதம் என்னங்க பண்ணும் அப்படின்னா, நாலாம் பாதத்துலேருந்து கணவனோ மனைவியோ ஆப்போசிட் பார்ட்டி அவங்கக்கிட்ட ரொம்ப அடிக்ட் ஆயிடும். நாலாம் பாதம் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அவங்கக்கிட்ட ரொம்ப வந்து அடங்கி நடக்கும். அது மட்டும் இல்லை, சருமத்தில் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள், சரும சரும வியாதின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஸ்கின் டிசீஸ் அப்படி சொல்லுவோம் இல்லையா, லைட்டாக ஸ்கின் டிசீஸ் இருக்கும். அது மட்டும் இல்லை, ஜென்ஸுக்கிட்ட விட லேடிஸுக்கிட்ட, பிள்ளையாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் லேடிஸ் இப்போ பெண்கள்கிட்ட ஸ்திரீகள்கிட்ட அதிகமான பழக்க வழக்கங்களை சிநேகங்கள் கொள்வதில் ரொம்ப அருமையான ஒரு மனம் படைத்தவராக இருப்பார். அதாவது மதுரமான குணம்பாங்க. மதுரமான குணம்னா ரொம்ப ஒரு மெச்சூரிட்டியான குணம் கொண்டவர்கள் நாலாம் பாதம். நான் இதில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், என்னென்னா எலி அப்படிங்கும்போது பல வீடுகளை வைத்து கொண்டு இருக்கும்னு சொல்லிட்டு நான் நிறுத்திட்டேன் அந்த இடத்துல. அப்போது இதில் மகமும் சரி பூரமும் சரி என்ன ஆகும்னு சொன்னீங்கன்னா, நான் அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னேன், எனக்கு கோவம் வந்துருச்சு. இதை வந்து தப்பாக சொல்லக்கூடாது, பல வீடுன்னு அதில் ஏகப்பட்ட அர்த்தம் இருக்குது இல்லையா, லேடிஸாக இருந்ததுன்னா என்ன செய்யறது? அதனால வந்து என்னென்னா அது பொருத்தத்துக்கு வரும்போது தான் இந்த வார்த்தைகள் வந்துச்சுன்னா என்ன மாதிரி இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா நான் அதுக்கு ஒரு அர்த்தம் சொன்னேன். திடீர்னு எனக்கு தோணுனது என்னென்னா, இந்த எலிகள் வாழக்கூடிய எலி பொந்துகளில் வேலிகளில் எலிகள் வாழக்கூடிய பங்குகளில் சில நேரங்களில் கொடிய சர்ப்பங்கள் உள்ள புகுந்து உள்ள புகுந்துரும். அப்போ ஒரு சின்ன வங்கு, அந்த வங்குக்குள்ளே எலி போயிடுது, நான் எலி எலி போயிடுது. எலியை பிடிக்கிறதுக்கு பின்னாடியே சர்ப்பங்கள் உள்ளே போயிடுது, ஒரு நாகம் உள்ளே போயிருதுன்னு வைங்க. அந்த எலி எந்த பக்கமாக வரும்? அப்போது குறி வச்சு உள்ளே போயிட்டா அந்த எலி செத்து போகிறதுன்னு அர்த்தமா? எலிக்கு பாம்பு பகை, எலிக்கு பூனையும் பகை, பாம்பும் பகை, எதில்? பொருத்தத்தில். ஆனால் அப்போ எலியை சாப்பிட்ருன்னு அர்த்தமா? அப்போ அந்த எலிக்குன்னு ஒரு சிந்தனை குணம் இல்லை. இப்போ நம்ம இதில் சிந்தனை இருக்குது, பராக்கிரம சக்தி இருக்குதுங்கிறான். எலிக்கு என்னங்க பராக்கிரம சக்தி இருக்கும்? மக நட்சத்திரத்துக்கு பலவான்னு சொன்னேன்ல, அப்போ என்ன பலம் இருக்கும் அப்படிங்கும்போது டக்குன்னு என்ன பண்ணிட்டோம், இந்த வழியில் நீ வர்றையா, நான் இன்னொரு வழியில் எஸ்கேப் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு இன்னொரு வழியில் பூந்துடும். அப்போது தன்னை உடம்பால் தன்னை நோக்கி வர்ற எதிரி உடம்பால் அவனை எதிர்க்க முடியலை என்றாலும் தன்னுடைய சாதுரிய புத்தியால் தன்னை தப்பித்துக் கொள்வதற்கான பல கொடிய நாகங்களிடம் கொடிய மிருகங்களிடமிருந்தும் மனிதர்களிடமிருந்தும் தன்னை தற்காத்து கொள்வதற்கு உடனே லிஃப்ட் ஆகக்கூடிய ஒரு தன்மை மக நட்சத்திரத்துக்கும் பூர நட்சத்திரத்துக்கும் எலிக்கும் உண்டு அப்படின்னு சொன்னேன். அதற்கு வந்த பாராட்டுகள் அளவே இல்லை. அப்போ இந்த மாதிரி ஏன் வந்து அது அப்படி போகிறதுக்குண்டான நிலை ஏன் வருது? அப்போது அது ஏன் வந்து இந்த சாதுரிய குணம் அத்தினூண்டு எலிக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, ஏன் அது பதினாறு நாளில் இனப்பெருக்கம் அடையுது அப்படின்னா, ஒரு குழந்தை கருத்தரிக்கக்கூடிய இடம் கற்பு, கற்பப்பை. அதனால தான் கற்பூரம்னு வச்சான். பூர நட்சத்திரம் அங்கே தான் இருக்குது. அப்போது அந்த பத்திக்கிறது அப்படிங்கிறது ஒரு கருவை உருவாக்கக்கூடிய அம்சம், ஒரு உயிரணுக்களை உருவாக்கக்கூடிய இடம் அப்படின்னா சிம்மத்தில் இருக்கக்கூடிய மகத்துக்கும் பூரத்துக்கும் உண்டு. இந்த எலியிட தான் அதை கொடுத்துருக்காங்கிறத சொல்லி இந்த நட்சத்திரத்தை இதோட நிறைவு செய்கிறேன். மீண்டும் வேறு ஒரு நட்சத்திரத்தில் உங்களுடன் நான். நன்றி, வணக்கம். கருத்துக்களும் விமர்சனங்களும் வர.